முதல்ல ஒரு வடை சட்டி எடுத்து வச்சுட்டு ரெண்டு கப்பு தண்ணி உள்ளே ஊற்றணும். வாழைக்காயை நம்ம மீன் போல் வெட்டி எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே போட்டு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எடுத்து நல்லா உள்ளே போடணும். அதுக்கு நம்ம உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் உள்ளே உப்பு போட்டு வைக்கணும். மஞ்சள் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணணும். ரெண்டு கொதி வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். ஸோ அந்த டைம் பீயிங்கில் ஒரு மிக்சி ஜாரில் ஆறு சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, காஞ்ச மிளகா ஒன்று, எல்லா பொடிகள் எடுத்து வச்சுருக்கோம்ல, மிளகாய் தூள், மல்லித்தூள், பெப்பர் தூள் எல்லாம் உள்ளே போடணும். உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் தயிர் வந்து கால் கப்பு உள்ளே ஊற்றணும். நல்லா அரைச்சி இதை எடுத்து வச்சுக்கணும். இந்த டைம் பீயிங்கில் இது ரெண்டு கொதி வந்து வெந்துருச்சு வாழைக்காய். ஸோ அதெல்லாம் நம்ம வடிகட்டிட்டு தனித்தனியாக பீசஸை ஒரு தட்டில் நல்லா பரத்தி வச்சிடணும். அந்த அரைச்சி வந்த விழுதை அதுக்கு மேலே நம்ம மீனுக்கு மேலே தடவு தடவுவோம்.